அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக iraivendal 100 என்னும் இந்த விவிலிய தொடரில் நாள்தோறும் iraivendal தொடர்பான விவிலிய பரிந்துரைகளை உங்களோடு நான் பகிர்ந்து வருகின்றேன். இந்த நாட்களில் என்னென்ன கருத்துக்களுக்காக நாம் மன்றாட வேண்டும் என்று விவிலியம் நமக்கு சொல்லுகிறது என்பதை நான் பகிர்கிறேன். குணம் பெறுவதற்காக, குற்றங்கள் மன்னிக்கப்படுவதற்காக நாம் மன்றாட வேண்டும். இன்று நெருக்கடி வேளைகளில் மன்றாடுங்கள். ஆகவே நாம் எல்லா சூழ்நிலையிலும் நாம் iraivendal செய்ய வேண்டும். அதான் பவுலடியார் கொடுத்திருக்கிற ஒரு அறிவுரை. கடவுளுடைய திருவுளம் இதுவே. 1 தெசலோனிக்கேயர் 5:16, 17, 18. எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள், iraivendal செய்யுங்கள். ஆகவே நாம் இயல்பான காலத்திலும் நாம் மன்றாட வேண்டும், நெருக்கடி வேளையிலும் மன்றாட வேண்டும். சிலர் துன்பம் வந்தால் தான் மன்றாடுவாங்க, அப்படி கிடையாது. எல்லா நேரத்திலும் நாம் மன்றாட வேண்டும், எல்லா வேளையிலும் நாம் ஆண்டவரை போற்ற வேண்டும், நெருக்கடியான வேளையிலும் நாம் மன்றாட வேண்டும். ஆகவே இந்த நெருக்கடி வேளையில் ஆண்டவரை கூவி அழைக்கின்ற பல எடுத்துக்காட்டுகளை நாம் விவிலியத்தில் பார்க்கின்றோம். திருப்பாடல் 118:5 சொல்லுகிறது, நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். ஆகவே இது நன்றி புகழ் மாலை. திருப்பாடல் 118 ஒரு நன்றி மன்றாட்டு. அதில் தாவீது சொல்லுகிறார், நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார். ஆகவே நம்முடைய வாழ்வில் சில நேரங்களில் நெருக்கடியான சூழல்கள் வருகின்றன. அது பண நெருக்கடியாக இருக்கலாம், கடன் தொல்லையாக இருக்கலாம், உடல் நலம் தொடர்பான நெருக்கடியாக இருக்கலாம், குடும்ப நெருக்கடிகளாக இருக்கலாம், உறவு சிக்கல்களாக இருக்கலாம். இந்த நெருக்கடியான வேளைகளில் நாம் என்ன செய்வது? ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாட வேண்டும். அப்பொழுது ஆண்டவரும் செவிசாய்த்து நமக்கு உதவி செய்வார். 2 சாமுவேல் 22:7 தாவீது சவுலுடைய ஆட்களிடமிருந்து தப்பி ஓடுகிறார். தாவீது சில நேரங்களில் முதல்ல சவுல்கிட்ட இருந்து தப்பி ஓடினார். அதன் பிறகு தன்னுடைய மகன் அவனிடமிருந்தே அவர் தப்பி ஓடினார். அதனால் அவருடைய வாழ்வில் பல நெருக்கடிகள். ஆகவே 2 சாமுவேல் 22:7 நாம் வாசிக்கிறோம், என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன், என் கடவுளை நோக்கி கதறினேன், தமது கோவில் நின்று அவர் என் குரலை கேட்டார், என் கதறல் அவர் செவிகளுக்கு எட்டியது என்று சொல்கிறார்.
ஆகவே அன்புக்குரியவர்களே, நெருக்கடியான வேளையில் நாம் கடவுளை தேடுவோமாக, அவரை நோக்கி நாம் கூக்குரல் இடுவோமாக, அவரை நோக்கி மன்றாடுவோமாக. அப்போது அவர் நமக்கு செவி சாய்ப்பார். எனவே நெருக்கடி வேளையில் நாம் கடவுளை மறந்து விட வேண்டாம். கடவுள் என்னை கைவிட்டு விட்டாரோ என்று எண்ண வேண்டாம். நெருக்கடியான வேளையில் ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாக.